இப்படித்தான் ஒரு தமிழ் வீட்டில் ஒரு அம்மம்மாக்கு நடந்தது. யாராவது உங்களோட வீட்டு வாசலுக்கு வந்து உங்களோட வீட்டு பெல்லை ரிங் பண்ணினா நீங்கள் என்ன செய்வீங்க? அதுவும் ஒரு ஹேண்ட் லக்கேஜோட கதவை துறக்க என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், இனிமேல் நான் இந்த வீட்டில் தான் இருக்க போகிறேன். இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன செய்வீங்க? இவர் வீட்டு வாசல் கதவை திறந்தது சரியா? அவர் கொண்டு வந்த பேக்கில் அப்படி என்னதான் இருக்கு? வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இங்கே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. Mississauga ஒன்டாரியோவில் ஒரு நபர் வீட்டு வாசல் பெல்லை ரிங் பண்ணி கதவை துறக்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நான் இனிமேல் இந்த வீட்டில் தான் இருக்க போறேன்னு கூறியிருக்கிறார். வீட்டு ஓனர் கெட் அவுட் என்று சொல்லிட்டு உடனடியாக கதவை மூடிட்டார். முதல்ல இந்த வீட்டு கேமராவை செக் பண்ணி பார்க்கும் பொழுது இவர் ஒரு லக்ஸரி கார், அதாவது ஃபோர் பை ஃபோரில் வந்து ஸ்ட்ரீட் பார்க்கிங்கில் பார்க் பண்ணிட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் வந்து அந்த பா காருக்குள்ளே இருந்திருக்கிறார். இவர் வெறும் கையோட வரையில் காரை விட்டு இறங்கி காருக்குள்ளே இருந்து ஒரு லக்கேஜோட வந்திருக்கிறார். அதாவது ஹேண்ட் லக்கேஜ், நீங்கள் ட்ராவலிங் பண்ணுற அந்த ரோல் பண்ணுற ஹேண்ட் லக்கேஜோட இந்த வீட்டுக்கு முன்னாடி வந்து பெல்லை ரிங் பண்ணியிருக்கிறார். வீட்டுக்குள்ளே இருந்த ஒய்ஃப் யார் பெல்லை ரிங் பண்ணுறன்னு கேமராவில் செக் பண்ணி பார்த்தா ஒரு எல்லோ கலர் டிஷர்ட்டோட ஒரு நபர், அதுவும் ஒரு ஹேண்ட் லக்கேஜோட பெல்லை ரிங் பண்ணிட்டு வெயிட் பண்ணி கொண்டிருக்கார் வெளியில். கீழே ஹஸ்பண்ட் பேஸ்மெண்ட்டில் வேலை செஞ்சு கொண்டு இருந்திருக்கிறார். அவரை கூப்பிட்டு யாருன்னு செக் பண்ணி பார்க்குறதுக்கு அவர் கதவை திறந்து கேட்டிருக்கார் என்ன வேணுமெண்டு. அதுக்கு அந்த நபர் hi, how are you, how's your day கோயிங்னு சொல்லியிருக்கிறார். உனக்கு என்னதான் வேணும்னு கேட்டதுக்கு வீட்டை விட்டு அம்மா வெளியில் போக சொல்லிட்டா, அதுதான் நான் லக்கேஜோட வந்திருக்கிறேன், இனிமேல் இந்த வீட்டில் தான் இருக்க போகிறேன்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாகவே இவர் சொல்லிட்டார். உடனே இந்த வீட்டு ஓனர் வீட்டை விட்டு வெளியில் போன்னு சொல்லிட்டு கதவை மூடிட்டார். பேக்கை தூக்கி கொண்டு போய் பேசேஞ்சர் டோரை ஓப்பன் பண்ணி பேக்கை உள்ளுக்கு வச்சுட்டு அந்த இடத்தை விட்டு ரெண்டே நிமிடத்தில் வந்து ட்ரைவ் பண்ணி வெளியில் போயிடுறார். இந்த ஃபுல் வீடியோவையும் நீங்கள் பார்ப்பீங்களா இருந்தால் இந்த கார் வந்து ஸ்ட்ரீட் பார்க்கிங்கில் வந்து பார்க் பண்ணி நிற்குது. ஒரு அஞ்சு நிமிடத்துக்கு மேலே அந்த கார் பார்க் பண்ணியிருக்கு. இவர் வெளியில் இறங்கும் பொழுதே ஹேண்ட் லக்கேஜோடையே வெளியில் காரை விட்டு இறங்குறார். இறங்கி அப்படியே டிரைவேயால் நடந்து வந்து வீட்டு வாசல் அடிக்கு கிட்ட வந்து பேக்கை கீழே வச்சுட்டு பெல்லை ரிங் பண்ணுறார். இந்த பெல்லை ரிங் பண்ணுற கேப்புக்குள்ளே பாக்கெட்டில் இருக்கிற செல்ஃபோன் எடுத்து யாருக்கோ டெக்ஸ்ட் பண்ணுறார். இப்போ வந்தது வந்து ஒரு லக்ஸரி காரில் ஒரு ஃபோர் பை ஃபோர், அதோ ஒன்று. ரெண்டாவது இவரே பேக்கோட இறங்குறார். அப்படி அந்த பேக்குக்குள்ளே என்னதான் இருக்குது?
சரி, பெல்லை ரிங் பண்ணி போட்டு யாருக்கு இவர் டெக்ஸ்ட் பண்ணுறார்? ஒருவேளை இவர் கதவை திறக்கும் பொழுது இந்த நபர் வீட்டுக்கு உள்ளே போயிருந்தா என்ன நடந்திருக்கும்? அந்த பேக்குக்குள்ளே என்னதான் இருந்திருக்கும்? இல்லை இவர் வீட்டுக்குள்ளே போன பிறகு இவர் மட்டுமா? இல்லை இவரை தொடர்ந்து இன்னும் நபர்கள் வீட்டுக்குள்ளே வரத்தான் போகிறாங்களா? உண்மையிலேயே ஒரு நபர் வந்து வாடகைக்கு வீடு தேடி வரதா இருந்தாலும் நடந்து வந்தால் சொல்லலாம் ஹேண்ட் லக்கேஜோட வந்திருக்கலாம்னு. காருக்குள்ளே இருக்கிற ஹேண்ட் லக்கேஜை இவரேன் எடுத்துட்டு வெளியில் வரணும். இந்த ஹவுஸ் ஓனர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னு சொன்னால் உடனே போலீஸுக்கு கால் பண்ணியிருக்கிறார். அங்கே இவருக்கு கிடைச்ச ஆன்சர் என்னன்னு சொன்னால், மறுபடியும் இந்த நபர் வந்து பெல் அடித்தா எங்களுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கண்டு. இந்த வீட்டு ஓனருக்கு இந்த இடத்துல பாதுகாப்பு கிடைக்கலன்னு தான் சொல்ல முடியும். இவர் நாள் முழுதுமே இந்த கேமராவை பார்த்து கொண்டே இருந்திருக்கார், இவங்க எப்போ திரும்பி வருவாங்கண்டு. இப்படி வாரவங்க வந்து பார்க்குறதுக்கு தான் நார்மலாக இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே பூந்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்களோட அடுத்த முகத்தை நீங்கள் பார்க்கலாம், சரியான அக்ரெசிவாக இருப்பாங்க. ஆல்ரெடி இந்த வீடு நோட்டட்டாக இருக்கலாம். இவங்க இந்த பென்ஸ் காரை தூக்குறதுக்கு வந்திருக்கலாம். வீட்டுக்குள்ளே பூந்து அந்த கார்க்கியை எடுத்துகிட்டு போகிற வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி இவர் வீட்டுக்குள்ளே போனால் பிறகு இன்னும் சில நபர் இந்த வீட்டுக்குள்ளே வந்து காரை மட்டுமில்லை வீட்டையே கொள்ளையடிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இப்போ எங்களில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்ன தான் நீங்கள் ஒன்றுக்கு நூறு தடவை சொன்னாலும் யாராவது பெல் அடித்தா உடனே போய் கதவை திறந்து பார்க்குறது. இப்போ Calgary யில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. மூன்று பேர் வந்து பெல்லை ரிங் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களால் கேமராவில் காணக்கூடியதாக இருந்தது. இவங்க கதவை துறக்கையில் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. போலீஸ் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதே மூன்று பேர் இல்லை, அடுத்த நாள் அஞ்சு பேர் வந்து அந்த வீட்டோட கண்ணாடியெல்லாம் உடைச்சி வீட்டுக்குள்ளே வந்து கார்க்கி எடுத்து காரை களவெடுத்துட்டு வெளியில் போயிருக்கிறாங்க. அதோட இந்த சீனியர்ஸ் வீட்டுக்குள்ளே இருந்தது ரெண்டு சீனியர்ஸ், அவங்களையும் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடியோவில் எல்லாமே இருந்தாலும் இந்த அஞ்சு பேரையும் உங்களால் பிடிக்க முடியலை. அதே நேரத்தில் இந்த சீனியர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், தாங்க எந்த ஒரு வீடியோவிலையும் முகத்தை காட்ட மாட்டோம்ண்டு. ஏன்னு சொன்னால் இவங்களை நீங்கள் பிடிக்கும் மட்டும் இவங்க திருப்பி எங்களை அட்டாக் பண்ணலாம்னு இவங்க பயப்படுறாங்க. இப்போ கதவை திறந்தாலும் பிரச்சனை, கதவை துறக்காட்டியும் பிரச்சனை. முன் டோரை தான் உடைக்கணும் இல்லை, சைட்டில் கிளாஸ் வச்ச டோர்கள் நிறைய வீடுகள் இருக்குது, அதை தான் உடைச்சி இப்போ உள்ளுக்கு வராங்க. இப்போ லேட்லியாக ஒரு தமிழ் வீட்டில் நடந்தது. ரெண்டு பேர் டையோட வந்து பெல்லை ரிங் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டில் இருந்தது ஒரு அம்மம்மா, அவங்க கதவை திறக்கவே இல்லை. ஆனால் அம்மம்மா சொல்லியிருக்கிறாங்க, இப்படி ரெண்டு பேர் டையோட வந்து பெல் பண்ணி ரிங் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க, யாருன்னு தெரியாண்டு. அவர் கேமராவை செக் பண்ணி பார்க்கும் பொழுது அப்படி டையோட ரெண்டு பேர் சூட்டோட வந்த மாதிரி இருந்தது. அடுத்த நாள் இவர் வேலைக்கு போகலை, இவர் டிரைவேல காருக்கு போய் கார் அடிக்க போகும் பொழுது இவர் கண்டிருக்கார் அந்த ரெண்டு பேர் டையோட திரும்பி வாரதை. ஸோ அவர் கூப்பிட்டு கேட்டிருக்கார், நேற்று நீங்கள் தானே வந்து பெல்லை ரிங் பண்ணிங்கண்டு. அவங்க அதுக்கு சொல்லிக்கிறாங்க, நாங்கள் தாண்டு. ரெண்டு பேருமே ஒரு ப்ரைவேட் இன்வெஸ்டிகேட்டர்ஸ்.
என்னென்னு சொன்னால், ஒரு படத்தை காட்டி கேட்டிருக்கிறாங்க, இவரை உங்களுக்கு தெரியுமா, நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம்ண்டு. அதுக்கு இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், நீங்கள் யாரை தேடுறீங்கன்ற பிரச்சனை இல்லை, ஒரு நாளும் வீட்டை வந்து பெல்லை ரிங் பண்ண வேண்டாம். வீட்டில் பிள்ளைகள் கிராண்ட் பேரண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, பயப்படுறாங்க. நீங்கள் யாராக இருந்தாலுமே ஒரு நோட்டை வச்சுட்டு போங்க, தயவு செய்து பெல்லை ரிங் பண்ண வேண்டாம். உங்களை கண்டெக்ட் பண்ணுற ஃபோன் நம்பரை நீங்கள் டோரில் ஒட்டிட்டு போங்க. இனிமேல் நீங்கள் பெல்லை ரிங் பண்ணீங்கன்னு சொன்னால் நான் தகுந்த நடவடிக்கை எடுப்பேன். இதைத்தான் அவர் நேரடியாக சொல்லியிருக்கிறார் அந்த இடத்துல. இந்த பேக்கோட வந்து பெல்லை ரிங் பண்ண சம்பவம் வந்து ஃபுல் வீடியோவுமே என்கிட்ட இருக்குது. ஆனால் நான் இந்த வீடியோவில் வந்து இன்க்ளூட் பண்ணலை. ஏன்னு சொன்னால் மக்கள் இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்குறதுக்கு பயப்படுறாங்க. இருந்தாலும் உங்களோட வீட்லேயும் அம்மம்மா சிறு பிள்ளைகளெல்லாம் இருக்கிறதால கவனமாக இருக்க வேண்டும்ன்றதுக்காகத்தான் இந்த வீடியோ. இதுக்கு முதல்ல நகை கடைகளில் உடைச்ச வீடியோக்கள் எல்லாம் போட்டிருந்தேன், அதை ரிமூவ் பண்ண சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனாலேயே நான் அதை ரிமூவ் பண்ணிட்டேன். பயப்படுறாங்க உண்டு. மற்றது இந்த கடைகள் எல்லாமே இந்த மாதிரி வீடியோக்களை போட வேணாம், தயவு செய்து நீங்கள் அதை வெளியில் எடுங்கன்னு ரிக்வெஸ்ட் பண்ணதுக்காகவே அந்த வீடியோக்களை வந்து நான் டிலீட் பண்ணியிருக்கிறேன். ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், வீட்டில் டிவியில், அதாவது பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கும் பொழுது தங்களோட பிள்ளைகளும் சேர்ந்து இந்த வயலன்ஸை பார்க்குறாங்க, தயவு செய்து இனிமேல் வயலன்ஸ் வேணாம்னு கேட்குறாங்க. இன்றைக்கு கூட Toronto வில் ஒரு ஸ்பாவில் மூன்று பேர் கொள்ளையடிச்சிருக்கிறாங்க, பப்ளிக்காக கதவை உடைச்சு. ஸோ ஒரு நாளும் இந்த வீடியோக்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்ட்டு நான் இதுவரை சொன்னதே இல்லை. ஆனால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு தெரியும் எந்த மாதிரி வீடியோக்களை தவிர்க்கலாம், எந்த மாதிரி வீடியோக்களை வந்து போஸ்ட் பண்ணலாம்ன்ற ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.